வணக்கம் நண்பா. சிறகுகளை உபயோகிக்கத் தெரிந்த பறவைகளே அதை பயன்படுத்தி வானத்தில் உயரமாக பறக்கிறது. ஒரு மனிதன் தன் மனதை சரியாக உபயோகிக்கத் தெரிந்தால் அவன் வாழ்க்கையில் உயர்கிறான். மனதை அறிவின் கட்டுப்பாட்டில் வைக்க வேண்டும். மனது போன போக்கில் நாம் போகக்கூடாது. அறிவுதான் மனதை ஆட்சி செய்ய வேண்டும். அதுவே உன்னை வாழ்க்கையில் உயர்த்தும். ஒரு மனிதன் மிகப்பெரிய திறமைசாலி என்றாலும் அவனிடம் பயம் இருந்தால் அது அவன் திறமைகளை வெளிக்காட்ட விடாமல் அவனை முடக்கிவிடும். பயத்தை கடந்து அவன் தன் திறமையை வெளிக்காட்டினால்தான் அவன் திறமைகளைக் கொண்டு அவன் நினைத்த விஷயத்தில் சாதிக்க முடியும். நமக்கு வலிப்பது போல் மற்றவர்களுக்கும் வலிக்கும் என்று உணர்ந்தாலே மற்றவர்களுக்கு நாம் துன்பம் தரமாட்டோம். நமக்கு ஒரு கெடுதல் செய்தால் நாம் மீண்டும் அவர்களுக்கு கெடுதல் செய்ய வேண்டும் என்று இல்லை. இன்னா செய்தார் ஒறுத்தாரை அவர் நாண நன்னயம் செய்துவிடல் என்ற திருக்குறளுக்கு இணங்க நன்மை செய்துவிடுங்கள். உன்னை அவமதிக்கும் மனிதர்கள் முன் வாழ்ந்து காட்டுவதுதான் சவாலான வாழ்க்கை. அவமானத்தை உன்னை தடுத்து நிறுத்தும் ஒரு சுவராக பார்க்காமல் அதை வெறியாக எடுத்துக்கொண்டு சாதித்துக் காட்டு. அதுவே உன்னை யாரென்று இந்த உலகத்திற்கு காட்டும். நீ வார்த்தைகளால் கொடுக்கும் பதிலடியை விட செயலில் நீ கொடுக்கும் பதிலடியே சிறந்தது. உனக்கு ஒரு விஷயம் தேவை என்றால் அதை உன்னால் அடைய முடியும் என்ற மன உறுதியை உன்னிடம் வளர்த்து கொள்ள வேண்டும். முடிக்க வேண்டும் என்ற கட்டாயமும் முடிக்க முடியும் என்ற மனதைரியமும் இருந்தால் பிறரால் செய்ய முடியாத கடினமான விஷயங்களையும் உன்னால் செய்ய முடியும். நம்பிக்கையை மட்டும் கடைசி வரை உன்னுடன் வைத்து கொண்டால் இந்த உலகத்தில் அனைத்தும் சாத்தியமே. வாய்ப்புகள் தன்னை தேடி வரும் என்று காத்து கொண்டிருக்கும் மனிதன் காத்திருந்தே தனது காலத்தை வீணாக்குகிறான். வாய்ப்புகள் வரவில்லை என்றாலும் புதிய ஒரு முயற்சியில் ஈடுபட்டு தனது வெற்றிக்கான வாய்ப்பை தானே உருவாக்கிக் கொள்பவனே வெற்றியாளனாகிறான். அவன் வெற்றி பலருக்கு வாய்ப்புகளை உருவாக்கித் தருகிறது. நாம் நல்ல வழியில் சேகரிக்கும் செல்வமே நம்மிடம் நிலைத்து நிற்கிறது. சிலர் தீய வழியில் பணம் சேர்ப்பது அவர்கள் இன்று பணக்காரராக இருப்பது போல் தோன்றலாம். ஆனால் அது நிலைக்காது. அவர்களின் தீய செயல்களாலேயே அவர்கள் அகல பாதாளத்திற்கு போகிறார்கள். அதே சமயம் நல்ல வழியில் பணம் சேர்ப்பவரின் முன்னேற்றம் கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தாலும் நிலையானதாக இருக்கும். அவர் செல்வம் அவரிடம் நிலைத்து நிற்கும். கடினமான செயலில் இறங்கும் முன்னர் உன் மனதில் நான் சக்தி படைத்த மனிதன் என்று உங்களை உருவகப்படுத்திக் கொள்ளுங்கள். உனக்குள் அது தன்னம்பிக்கை உணர்வை ஏற்படுத்தி உன்னால் முடியும் என்ற எண்ணத்தை உருவாக்கி அந்த கடினமான செயலை முடிக்கும் ஆர்வத்தை தரும். அதை செய்து வெற்றி பெறலாம். இந்த உலகில் அதிகம் பேசுபவன் திறமைசாலி இல்லை. எங்கு பேச வேண்டும், எங்கு பேசக்கூடாது என்று தெரிந்து வைத்திருக்கும் மனிதனே திறமைசாலி.
தேவையில்லாத இடத்தில் பேசுவது தவறு, தேவை உள்ள இடத்தில் பேசாமல் இருப்பதும் தவறு. இதை புரிந்து நடக்கும் மனிதனே புத்திசாலி. நிறைய கற்கும் ஒரு மனிதனை விட கற்றதை அவ்வப்போது நடைமுறைப்படுத்தி பார்க்கும் மனிதனே முன்னேற்றம் அடைகிறான். அனைத்தையும் தெரிந்து வைத்திருப்பது வெறும் ஏட்டுக்கல்வியே. அதை நடைமுறைப்படுத்தி பார்ப்பதே உனக்கு அனுபவத்தை தரும். அந்த அனுபவமே உன்னை வெற்றி பெறச் செய்யும். உன்னை இந்த உலகில் அனைவரும் நம்ப வேண்டும் என்று நினைக்காதே. இந்த உலகம் உன்னால் முடியாது என்று கூறும், அனைவரும் செய்வதையே நீயும் செய் என்று கூறும், உன்னை அவமானப்படுத்தும். இதையெல்லாம் தாண்டி நீ அந்த விஷயத்தை செய்து முடித்தால் இவர் போல் யாரும் இல்லை என்று பாராட்டத் தொடங்கும். இந்த சமூகத்தின் விமர்சனங்களை கண்டுகொள்ளாமல் உன் கடமையை மட்டும் செய்தால் வெற்றி நிச்சயம். ஒரு செயலை வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கு ஆர்வம்தான் அவசியம் தேவை. கடைசி வரை ஆர்வம் இழக்காத ஒரு மனிதனே வெற்றி அடைகிறான். தொடக்கத்தில் இருக்கும் ஆர்வத்தை இறுதி வரை கடைபிடிக்க வேண்டும். நீ எதற்காக தொடங்கினாய், உனக்கு என்ன வேண்டும் என்பதில் உனக்கு தெளிவு இருந்தால் அதில் உனக்கு ஆர்வம் பிறக்கும், உன்னை வெற்றியடையச் செய்யும். நாம் ஏற்படுத்தி கொள்ளும் பழக்கமே நம்மை உருவாக்கவும் செய்கிறது, அழிக்கவும் செய்கிறது. தீய பழக்கங்களை உருவாக்கினால் அது உன் முன்னேற்றத்தை தடுத்து உன்னை தோல்வியடையச் செய்யும். அதுவே நல்ல பழக்கங்களை உருவாக்கினால் அது உன் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தும், உன்னை முன்னேறச் செய்யும். பழக்கங்களை உருவாக்குவது எளிது, ஆனால் கைவிடுவதுதான் மிகவும் கடினம். எனவே நல்ல பழக்கங்களை மட்டும் உருவாக்குங்கள். மரத்தில் உள்ள இலைகள் உதிர்வதால் மரம் வருத்தப்படுவது இல்லை. அது உதிர்ந்தால்தான் புதிய இலைகள் தோன்றும். அதேபோல் நம்மிடம் உள்ள ஒரு பொருளை நாம் இழக்கும்போது அதை பற்றியே வருந்திக் கொண்டிருக்க கூடாது. நிச்சயம் இதைவிட பெரிதாக வேறு ஒன்று கிடைக்கத்தான் போகிறது என்ற நம்பிக்கையுடன் முன்னோக்கி நகர்ந்து செல்ல வேண்டும். மற்றவர்களுடன் உங்களை ஒப்பிட்டு பார்த்து உங்களை நீங்களே குறைவாக நினைக்காதீர்கள். அது உங்களுக்குள் தாழ்வு மனப்பான்மையை உருவாக்கிவிடும். நீங்கள் தனித்துவமான மனிதன். உங்கள் வாழ்க்கை பாதை வேறு, மற்றவர்கள் வாழ்க்கை பாதை வேறு. எனவே எவருடனும் உங்களை ஒப்பிடாமல் உங்கள் முழு பலத்தை நீங்கள் உணர்ந்து செயல்பட்டால் அதில் வெற்றி நிச்சயம். திட்டம் சில நேரங்களில் தோற்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் திட்டம் இல்லாமல் செயல்படும் மனிதன் எல்லா நேரங்களிலும் தோல்வியையே சந்திக்கிறான். எனவே உனக்கென ஒரு திட்டத்தை வடிவமைத்து அதை அடையும் முயற்சியில் இறங்க வேண்டும். அதுவே உன் வெற்றியை உறுதி செய்கிறது. நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.